இவர் அந்த ஊர் மு க ஸ்டாலின் நினைக்கிறேன். ஆணவ கொலை தடுப்பு சட்டத்தை உடனே இயற்ற கோரி தமிழ்நாடு முழுவதும். இவரே குண்டு வைப்பாராம், பின்ன இவரே எடுப்பாராம்.
குண்டு வைப்பாராம், அவரே எடுப்பாராம்.
இவரே கூட்டணியில இருந்து விடுவாராம், பின்ன கூட்டணியிலிருந்து ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்க கட்சிக்கு ஆதரவாக இவரே போராடுவாராம். ஒன்று இவர் லூஸாக இருக்கணும், இல்லை இவர் பேச்சை கேட்க நம்ம லூஸாக இருக்கணும். இவர் பின்னாடி சுற்றிக்கிட்டு இருக்க பாமர மக்கள் படிப்பறிவு இல்லாத அன்றாடங்காட்சிகளை தான் நம்ம சொல்லி ஒன்றும் பிரச்சனை இல்லை. போக போக இவன் வண்டவாளம் தண்டவாளத்தில் ஏறும்போது அந்த மக்களுக்கு புரியும், இவர் மானங்கிட்ட ஈனங்கிட்ட ஈத்துற பையன். அகம் உருவாக்கி 51 டாக்டர்கள். இதே மாதிரி விஜய் ஏதாவது ஒன்று செஞ்சிருக்காரு மக்களுக்கான சேவை. அவராவது ஒரு பள்ளிக்கூடத்தை கட்டி முடியாத பசங்களுக்கு படிக்க வச்சு இந்த மாதிரி 51 டாக்டர்கள் உருவாக்கியிருக்காரு. விஜய் என்ன செஞ்சிருக்காரு? உங்களை விசில் அடிக்க வச்சு பால் அபிஷேகம் பண்ணி 200 கோடி சம்பளம் வாங்கிட்டு இப்போ உங்களை போஸ்டர் அடிக்க வைக்க அவர் முதலமைச்சராக்கிறதுக்கு தயாராக வந்திருக்காரு. இதை தவிர உங்க விஜய் என்னடா செஞ்சிருக்காரு? மானங்கிட்டவங்களா, திருந்துங்கடா.
மனம் திரும்பு, மனம் திரும்பு, மனம் திரும்பு.
திருமாவளவன் சொல்லக்கூடாது. திருமாவளவன் பின்னாடி போயிட்டு இருக்காங்களா அந்த பழைய சமுதாய மக்கள், உன்னையே நம்பி இவ்வளவு பேர் ரோட்டில் காத்திருக்காங்களா, அவங்களுக்காண்டி நீ என்ன செய்ய போற திருமாவளவா?
இது வரைக்கும் உங்க ரெண்டு பேருக்கு நான் என்ன பண்ணிருக்கேன்?
ஒன்னும் பண்ணல.
அதே தான் அவங்களுக்கும் போய் சொல்றா.